இந்த பாடத்தில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது பால். நீங்கள் காலையில் எழுந்த உடனே உங்கள் அம்மா வந்து டீயோ காஃபியோ அல்லது பாலோ ஏதாவது பால் சார்ந்த பொருட்களை சாப்பிட கொடுப்பாங்க, அப்படித்தானே? ஏன் ஏன் பால் சார்ந்த உணவுகளை சாப்பிட கொடுக்குறாங்க? ஏன்னா பால் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு. அதனால தான் கண்டிப்பாக தினமும் ஒரு கப்பாவது பால் குடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆமாவா இல்லையா? Okay, very good. அடுத்ததான் இந்த பால் வந்து நமக்கு எங்கேருந்து கிடைக்குது? எஸ், பசுவிடமிருந்து பால் கிடைக்குது. வேற எந்த விலங்குகளிடமிருந்தெல்லாம் பால் நமக்கு கிடைக்குது சொல்லுங்க? Yes, very good. பால் பசுவிடம் இருந்து கிடைக்கிறது. ஆடு, எருமை, ஓகே, இந்த விலங்குகளிடமிருந்தெல்லாம் நமக்கு பால் கிடைக்குது. இந்த விலங்குகளிடமிருந்து மட்டும்தான் நமக்கு பால் கிடைக்குதா? இல்லை. உலக மக்கள் அனைவரும் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விலங்குகளிடமிருந்து பாலை பெறுகிறார்கள். அந்த பால் தரும் விலங்குகள் எதெல்லாம் பார்ப்போம் பாருங்க. பால் தரும் விலங்குகள் முதலாவது பசு, வெள்ளாடு, செம்மறியாடு, எருமை, காட்டெருமை, ஒட்டகம், கழுதை, குதிரை, கலைமான், கடைமான். இந்த விலங்குகளிடமிருந்தெல்லாம் பால் பெறப்படுகிறது. அப்போ பால் தரும் விலங்குகள் எதெல்லாம் சொல்லுங்க? பசு, செம்மறியாடு, வெள்ளாடு, எருமை, காட்டெருமை, ஒட்டகம், கழுதை, குதிரை, கலைமான், கடைமான். Very good. அப்புறமா இந்த விலங்குகளிடமிருந்து மட்டும்தான் நமக்கு பால் கிடைக்குதா சொல்லுங்க? இல்லை, பிற பொருட்களிலிருந்தும் பால் நமக்கு கிடைக்குது. பிற தாவர பொருட்களிலிருந்தும் பால் கிடைக்குது. எதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஓகே, நான் சொல்றேன் பாருங்க. சோயா பால் அப்படிங்கிறது சோயா பீன்ஸ்லேருந்து கிடைக்குது. சோயா பீன்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது ஒரு பயிர் வகை, அதிலிருந்து சோயா பால் கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். தேங்காய் பால் எதுலேருந்து கிடைக்குது? தேங்காயிலிருந்து கிடைக்கிறது.
பிற தாவர பொருட்களிலிருந்தும் பால் நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாலில் கொழுப்பு சத்து இருக்குது. என்னது இருக்குது? கொழுப்பு சத்து இருக்குது. அதில் இருக்கிற கொழுப்பு சத்தின் அளவை வைத்து பால் வந்து மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? மூன்று வகையாக. அது எதெல்லாம் பாருங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா முழுமையான பால், இரண்டாவது குறைந்த கொழுப்புள்ள பால், மூன்றாவது கொழுப்பு நீக்கப்பட்ட பால். இதில் இந்த முழுமையான பால் அப்படின்னா என்ன சொல்லுங்க? ஆ எஸ், அந்த பெயர்லே இருக்கு. முழுமையான பால் அப்படின்னா ஹோல் மில்க். அதாவது விலங்குகளிடமிருந்து பெறப்படுகின்ற பால் வந்து சுத்திகரிக்கப்பட்டு அப்படியே நமக்கு கொடுக்குறாங்க. அதுதான் முழுமையான பால். இரண்டாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்த கொழுப்புள்ள பால். அந்த பெயர்லே இருக்குது, அதாவது லோ ஃபேட் மில்க். அதில் வந்து பாதி கொழுப்பை நீக்கிடுவாங்க, அதான் குறைந்த கொழுப்புள்ள பால். மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு நீக்கப்பட்ட பால். அதாவது அதில் கொழுப்பு சத்து மிகவும் குறைவாக இருக்கும். இதை வந்து ஃபேட் ஃப்ரீ மில்க் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ கடைக்காரர் கேட்பா, என்ன கலர் பால் பேக்கெட் வேணும்ப்பா அப்படின்னு. ஏன் அப்படி கேட்குறாங்க? நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இல்லை. அது ஏன்னா ஒவ்வொரு பேக்கெட்லேயும் அதனுடைய கொழுப்பின் அளவு இருக்கும். அதனால தான் கடைக்காரர் எந்த கலர் பால் பாக்கெட் வேணும் கேட்பாங்க. இனி நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் பாருங்கள், நீங்கள் எந்த மாதிரியான பால் வாங்குறீங்க? முழுமையான பால் வாங்குறீங்களா, குறைந்த கொழுப்புள்ள பால் வாங்குறீங்களா, அல்லது கொழுப்பு நீக்கப்பட்ட பால் வாங்குறீங்களான்னு பாருங்க. இந்த கொழுப்பு நீக்கப்பட்ட பால் மூன்றாவது வகை சொன்னோம்ல, இந்த பாலை தான் முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு அதிகமாக கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்? ஏன்னா அதில் கொழுப்பு சத்து மிகவும் குறைவாக இருக்கும், செரிமானத்திற்கு எளிதாக இருக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா கொழுப்பு நீக்கப்பட்ட பால். பெரும்பாலும் நோய்வாய்ப்பட்டவர்கள் அல்லது முதியவர்களுக்கு இந்த கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை தான் கொடுக்க சொல்லுவாங்க. ஏன் ஏன் யோசிச்சு பாருங்க. எஸ், அந்த பால் வந்து எளிதாக செரிமானமாகக்கூடியதாக இருக்கிறது. அப்போ பாலின் மூன்று வகைகள் சொல்லிடலாமா? சொல்லுங்க. முழுமையான பால், குறைந்த கொழுப்புள்ள பால், கொழுப்பு நீக்கப்பட்ட பால். Okay, very good. அப்போ பாலின் மூன்று வகைகள் என்னென்ன சொல்லுங்க? முழுமையான பால், அதாவது ஹோல் மில்க். இரண்டாவது குறைந்த கொழுப்புள்ள பால், அதாவது லோ ஃபேட் மில்க். மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு நீக்கப்பட்ட பால், அதாவது ஃபேட் ஃப்ரீ மில்க். அப்போது பாலின் மூன்று வகைகள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள். இப்போ அம்மாவும் பால் ஆரோக்கியமான உணவுன்னு சொல்றாங்க, டீச்சரும் ஆரோக்கியமான உணவுன்னு சொல்றாங்க. அந்த பாலில் அப்படி என்னத்தான் ஊட்டச்சத்து இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ பாலில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்குவோமா?
பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள். இதில் ஆறு விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது தண்ணீர், இரண்டு சர்க்கரை, மூன்று கொழுப்பு, நான்கு தாது உப்புக்கள், ஐந்தாவது புரதம், ஆறாவது வைட்டமின்கள். அப்போ பாலில் ஆறு விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. என்னென்னு மறுபடியும் சொல்லுங்க. தண்ணீர் இருக்கு. இரண்டாவதா என்னது? சர்க்கரை. Very good. இந்த பாலில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் பெயர் லாக்டோஸ். என்னது சொல்லுங்க? லாக்டோஸ். இது பாலுக்கு இனிப்பு சுவையை கொடுக்குது. அடுத்ததா பாலில் இருக்கிற கொழுப்பு. பாலில் இருக்கிற கொழுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய். அப்போ பாலில் இருக்கிற கொழுப்பு என்னது? வெண்ணெய். அப்புறம் நான்காவது பார்த்தீங்கன்னா தாது உப்புக்கள். தாது உப்புக்கள் நிறைய இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், சோடியம் இப்படி நிறைய இருக்குது. இதில் அதிகமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம். இந்த கால்சியம் எதுக்கு பயன்படுது சொல்லுங்க? நீங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. கால்சியம் எதுக்கு பயன்படுது? எஸ், வெரி குட். பற்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு இந்த கால்சியம் உதவுது. அடுத்ததா பாலில் இருக்கிறது புரதம். இந்த புரதம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா தசை வளர்ச்சிக்கு பயன்படுது. ஞாபகம் வச்சுக்கோங்க, புரதம் எதுக்கு பயன்படுது? தசை வளர்ச்சிக்கு பயன்படுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா வைட்டமின்கள். பாலில் vitamin A, B, B six, B twelve, vitamin D இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் அதிகமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி. இந்த வைட்டமின் டி எலும்புகளை சீராக பராமரிக்கிறதுக்கு உதவுது. அப்போது இந்த வைட்டமின் டியோட வேலை என்னது? எலும்புகளை பராமரிப்பது. அப்போ பாலில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? அப்போ யார் கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியணும், அப்படித்தானே? பால் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு. அப்போ அதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அப்போது பாலில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாலின் பயன்கள். இந்த பாலுக்கு என்னென்ன பயன்கள் இருக்குது உங்களுக்கு தெரியுமா? Yes, very good. நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு பால் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி ஒரு ஆறு பயன்கள் இருக்குது. என்னென்ன பயன்கள் பார்ப்போமா? பாருங்க. முதலாவது, குழந்தைகளுக்கு இது ஒரு முதன்மை உணவாக கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இது ஒரு உகந்த பானம். மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலிலிருந்து நமக்கு தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்ற பொருட்கள் கிடைக்கின்றது. பாலாடை கட்டி, சீஸ் சொல்லுவோம்ல, பாலாடை கட்டி, இந்த பாலாடை கட்டி மற்றும் பன்னீர் போன்ற பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு இந்த பால் பயன்படுத்துகிறாங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள். எந்த மாதிரியான தொழிற்சாலைகள்னா ஐஸ்கிரீம், சாக்லேட் மற்றும் இனிப்பு பண்டங்கள் செய்கிற தொழிற்சாலைகளில் இந்த பாலை பயன்படுத்துகிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா விழாக்கள் மற்றும் சடங்குகளில் பால் பயன்படுத்தப்படுகிறது. இன்னொரு தடவை தெளிவாக பார்ப்போமா பாலின் பயன்கள்? பாருங்க, ஆறு பயன்கள் சொன்னேன். முதலாவது பயன் என்னது? குழந்தைகளுக்கு முதன்மை உணவாக வழங்கப்படுகிறது. அதாவது உங்களை மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு பால் வந்து ஒரு முதன்மை உணவு, ஒரு ஆரோக்கியமான உணவு. ரெண்டாவது என்ன பார்த்தோம்? முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் அவங்களுக்கு பால் வந்து ஒரு உகந்த பானம். ஏன்னா அது எளிதில் செரிமானமாகுது, எளிதில் ஆற்றலை அளிக்கக்கூடியது. அதனால நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் முதியவர்களுக்கு பால் வந்து உகந்த பானம். மூன்றாவது என்ன பார்த்தோம்? பால்ல இருந்து நிறைய பொருட்கள் நம்ம தயாரிக்கிறோம். என்னென்ன சொல்லுங்க? தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரி பொருட்கள்லாம் பாலிருந்து கிடைக்கிறது. நான்காவதாக பார்த்தீங்கன்னா பாலாடை கட்டி, அதாவது சீஸ், சீஸ் மற்றும் பன்னீர் தயாரிக்க இந்த பால் பயன்படுது. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள். உங்களுக்கு பிடித்தமான சாக்லேட், ஐஸ்கிரீம், இனிப்பு பண்டங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலைகளில் இந்த பாலை பயன்படுத்துகிறாங்க. ஆறாவதாக என்ன சொன்னேன்? விழாக்கள் மற்றும் சடங்குகளில் பாலை பயன்படுத்துகிறார்கள். எந்த மாதிரி விழாக்களில் பாலை பயன்படுத்துகிறாங்க சொல்லுங்க? Yes, very good. நம்ம புது வீடு கட்டி குடியேறும் போது முத முதலாக பால் காய்ச்சுவோம், அப்படித்தானே? அப்போ புது மனை புகு விழா, அந்த மாதிரி விழாக்களில் பாலை பயன்படுத்துகிறாங்க. வேற எங்கெல்லாம் பால் பயன்படுத்துவாங்க? குட், கோயில்களில் பயன்படுத்துவாங்க, திருமணத்தில் சில சடங்குகளில் பயன்படுத்துவாங்க, வேறு பல விழாக்கள்லையும் இந்த பாலை பயன்படுத்துகிறாங்க. அப்போ பாலினுடைய ஆறு பயன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்ததான் பால் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்னு பார்ப்போம். முதல்ல பால் சாப்பிடுவதால் நம்ம உடலில் உள்ள எலும்புகள் மற்றும் பற்கள் வலுப்பெறுகிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இரத்த அழுத்தம், நம்ம உடலில் உள்ள இரத்த அழுத்தம் சீராக்கப்படுகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள், இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதை குறைக்கிறது. நான்காவது பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. அப்போ இந்த பால் சாப்பிடுவதனால இவ்வளவு நன்மைகள் ஏற்படுது. என்னென்னு சொல்லுங்க. முதல்ல பற்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. Very good. அடுத்து இரத்த அழுத்தத்தை சீராக்குகிறது. நெக்ஸ்ட், வெரி குட், இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களை குறைக்கிறது. நான்காவதா உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. அப்போ இந்த பால் சாப்பிடுவதனால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாலின் பயன்கள் பத்தி பார்த்தோம். அடுத்ததா பால் சாப்பிடுவதால் உடலில் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதா பார்த்தீங்கன்னா பால் சாப்பிடுவதால் நம் உடலில் உள்ள பற்கள் மற்றும் எலும்புகள் வலுப்பெறுது.
அதாவது சின்ன குழந்தைகளுக்கு அதிகமாக பால் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? அப்போதான் உங்கள் பற்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், வலிமையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எலும்புகள் எலும்புகள் வலிமையாக இருக்குன்னா பால் அதிகமாக சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்போது பால் சாப்பிடுவதனால் நம் உடலில் உள்ள எலும்புகள் மற்றும் பற்கள் வலுப்பெறுது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தம்னா என்னது? பிளட் ப்ரெஷர், பிபின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் தாத்தா பாட்டிக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அல்லது குறைந்த ரத்த அழுத்தம் இருக்குது, ஹை பிபி லோ பிபின்லாம் சொல்லுவாங்கல்ல. இந்த இரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்கிறதுக்கு இந்த பால் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள். இதயம் சம்பந்தப்பட்ட நிறைய நோய்கள் வருது. இந்த இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் வர்றதை இந்த பால் சாப்பிடுவதனால் குறைக்க முடியும். அப்போ பால் அப்படிங்கிறது இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதை குறைக்கிறது. நான்காவதா பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. பாருங்க, நீங்க உடம்பு சரியில்லாம இருந்தீங்கனாலோ இல்லது ரொம்ப டயர்டா இருந்தீங்கனாலோ உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? ஒரு கப் பாலாவது சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அப்போ பால் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றல், ஆற்றல் என்னது? எனர்ஜி. இந்த எனர்ஜியை தருது. அப்போ இதுதான் பால் சாப்பிடுவதனால் நம் உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகள். இன்னொரு தடவை பார்ப்போமா? பால் சாப்பிடுவதனால் உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன சொல்லுங்க? Yes, very good. பால் சாப்பிடுவதனால் உடலில் இருக்கிற எலும்புகள் மற்றும் பற்கள் வலுப்பெறுது. Very good. அடுத்தது எஸ், இரத்த அழுத்தம். உடலில் உள்ள இரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்க உதவுது. மூன்றாவது எஸ், வெரி குட். இதய நோய், இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதை குறைக்கிறது. நான்காவதுதான் எஸ், உடலுக்கு தேவையான எனர்ஜி, ஆற்றலை அளிக்கிறது. அப்போ பால் சாப்பிடுவதனால் ஏற்படும் நன்மைகள் என்னென்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இனி யாருமே பால் வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க, அப்படித்தானே? கண்டிப்பா அம்மா பால் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா சாப்பிடணும். ஏன்னா பால் ஒரு ஆரோக்கியமான உணவு. இந்த பாடப்பகுதியில நம்ம முழுவதுமே பால் பத்தி படிச்சிருக்கோம், அப்படித்தானே? இந்த பால் சம்பந்தப்பட்ட ஒரு கூடுதல் தகவல் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. வெண்மை புரட்சி. வெண்மை புரட்சினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியலையா? ஓகே, நான் சொல்றேன். ஒரு அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்னாடி நம்ம நாட்டுல பால் பற்றாக்குறை அதிகமா இருந்துச்சு. மக்களுக்கு போதுமான அளவு பால் நம்ம நாட்டுல கிடைக்கல. அப்போ அதை சரி செய்யறதுக்காக வெண்மை புரட்சி அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்தாங்க. இதை எப்போ கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியலையா? ஓகே, இதை தேசிய பால் பண்ணை மேம்பாட்டு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கொண்டு வந்துச்சு. இந்த வெண்மை புரட்சியை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வர்கீஸ் குரியன் அப்படிங்கிற ஒரு நபர்.
அவருடைய பிறந்த நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு. அந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை நம்ம நாட்டினுடைய தேசிய பால் தினமாக கொண்டாடுறோம். நாட்டின் பால் உற்பத்தியை அதிகப்படுத்தினதுல இந்த வர்கீஸ் குரியன் அப்படிங்கிறவருக்கு ஒரு மிக முக்கிய பங்கு இருந்தது. அதனால தான் அவருடைய பிறந்த நாளை நாம் பால் தினமாக, தேசிய பால் தினமாக கொண்டாடுறோம். இப்போ பால் பத்தி நம்ம முழுமையா கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா குழந்தைகளே? ஒரு தடவை நம்ம ரிவைஸ் பண்ணிடுவோமா? ஓகே. பால் எங்கிருந்து கிடைக்குது நமக்கு? விலங்குகளிடமிருந்து கிடைக்குது. அப்ப பால் தரும் விலங்குகள் சிலவற்றை கூறலாமா? சொல்லுங்க. எஸ், வெரி குட். சொல்லுங்க. பசு, வெள்ளாடு, செம்மறியாடு, எருமை, காட்டெருமை, ஒட்டகம், கழுதை, குதிரை, கலைமான், கடைமான். வெரி குட், கரெக்டாக சொன்னீங்க. அடுத்ததா இந்த பால் வந்து நமக்கு விலங்குகள்கிட்ட இருந்து மட்டும் இல்லை, பிற பொருட்கள் இருந்தும் கிடைக்குதுன்னு சொன்னேன், அப்படித்தானே? அப்போ பாலின் பிற ஆதாரங்கள் சொல்லுங்க பார்ப்போம். சோயா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அப்படித்தானே? சோயால இருந்து சோயா பால் கிடைக்குது. வேற கொட்டைகள் மற்றும் விதைகள்ல இருந்தும் நமக்கு பால் கிடைக்குது. இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா பால்ல என்ன இருக்குன்னு சொன்னேன்? கொழுப்பு சத்து இருக்கு. அந்த பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை அடிப்படையாக கொண்டு பால் எத்தனை வகையா பிரிக்கப்படுகிறது சொல்லுங்க? எஸ், வெரி குட், மூன்று வகையா பிரிக்கப்படுது. என்னென்னு சொல்லுங்க? எஸ், முழுமையான பால் ஹோல் மில்க், குறைந்த கொழுப்புள்ள பால் லோ ஃபேட் மில்க், கொழுப்பு நீக்கப்பட்ட பால் fat free milk. Okay, very good. அடுத்ததான் என்ன பார்த்தோம்? பாலில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு பார்த்தோம். சொல்லுங்க, பாலில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு? வெரி குட், தண்ணீர், சர்க்கரை, கொழுப்பு, தாது உப்புக்கள், புரதம், வைட்டமின். ஓகே, பாலுக்கு இனிப்பு சுவையை கொடுப்பது எது சொல்லுங்க? வெரி குட், பாலில் இருக்கக்கூடிய லாக்டோஸ். ஓகே, பாலில் இருக்கக்கூடிய எந்த சத்து உடலில் உள்ள எலும்புகளையும் பற்களையும் வலுப்படுத்துது சொல்லுங்க? Very good, calcium. Okay, அப்புறம் அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம்? பாலின் பயன்கள் எத்தனை பார்த்தோம்? பாலின் பயன்கள் எத்தனை பார்த்தோம்? வெரி குட், ஆறு பார்த்தோம். எதெல்லாம் சொல்லுங்க? எஸ், குழந்தைகளுக்கு முதன்மை உணவாக பயன்படுது. வெரி குட், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு சிறந்த பானமாக கொடுக்கப்படுகிறது. பாலிலிருந்து தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்ற பொருட்கள் பெறப்படுகிறது.
நான்காவது என்ன பார்த்தோம்? வெரி குட், அதாவது சீஸ். சீஸ் அப்படின்னா என்னது? பாலாடை கட்டி. இந்த பாலாடை கட்டி, பன்னீர் போன்ற பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு பால் மிகவும் பயன்படுது. அடுத்ததாக என்ன பயன் பார்த்தோம்? தொழிற்சாலைகள். தொழிற்சாலைகள் என்னென்ன தொழிற்சாலைகள் சொன்னேன்? ஐஸ்கிரீம் தொழிற்சாலை, சாக்லேட் தொழிற்சாலை, உங்களுக்கு பிடித்தமான இனிப்பு பண்டங்கள் செய்யக்கூடிய தொழிற்சாலைகளில் இந்த பால் பயன்படுது. கடைசியாக என்ன பயன் பார்த்தோம்? விழாக்கள் மற்றும் சடங்குகளில் பால் பயன்படுது. இதுதான் பாலினுடைய பயன்கள். கடைசியாக என்ன பார்த்தோம்? பால் சாப்பிடுவதால் உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னு சொல்லுங்க. உடலில் உள்ள பற்கள் மற்றும் எலும்புகள் வலுப்பெறுது. அடுத்தது இரத்த அழுத்தத்தை சீராக்குது. அடுத்தது இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதை குறைக்கிறது. கடைசியா உடலுக்கு ஆற்றலை தருகிறது. அப்போ நம்ம இன்னைக்கு பார்த்த பால் அப்படிங்கிற பாடப்பகுதி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதுல இருந்து நான் சில வினாக்கள் கேட்குறேன், உங்களுக்கு விடை தெரியுதான்னு பார்ப்போமா? ஓகே, முதல் வினா, பாலுக்கு இனிப்பு சுவையை கொடுப்பது டேஷ் ஆகும். மறுபடியும் கேள்வியை வாசிக்கிறேன். பாலுக்கு இனிப்பு சுவையை கொடுப்பது டேஷ் ஆகும். அடுத்தது இரண்டாவது கேள்வி, பாலிலுள்ள கொழுப்பு சத்து டேஷ் எனப்படும். பாலிலுள்ள கொழுப்பு சத்து டேஷ் எனப்படும். மூன்றாவது, பால் தரும் விலங்குகள் சிலவற்றை கூறு. பால் தரும் விலங்குகள் சிலவற்றை கூறு. அடுத்தது நான்காவது கேள்வி, பாலிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் யாவை? பாலிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் யாவை? அடுத்த கேள்வி, பாலிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் யாவை? பாலிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் யாவை? அடுத்தது ஆறாவது கேள்வி பாருங்க, பாலின் பயன்கள் என்னென்ன? பாலின் பயன்கள் என்னென்ன? அடுத்தது ஏழாவது வினா, பால் சாப்பிடுவதால் நம் உடலில் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன? பால் சாப்பிடுவதால் நமது உடலில் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன? இப்போ நான் கேட்ட வினாக்களுக்கு விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க, அப்படித்தானே? விடையை ஒரு தடவை சரி பார்த்துக்குவோமா? ஓகே, முதல் கேள்வி என்ன கேட்டேன்? பாலுக்கு இனிப்பு சுவையை கொடுப்பது டேஷ் ஆகும். சொல்லுங்க.
Very good, lactose. பாலுக்கு இனிப்பு சுவையை கொடுப்பது எது? லாக்டோஸ். இரண்டாவது வினா, பாலில் உள்ள கொழுப்பு சத்து டேஷ் எனப்படும். சொல்லுங்க. Yes, very good. பாலில் உள்ள கொழுப்பு சத்து வெண்ணெய் எனப்படும். அடுத்தது, பால் தரும் விலங்குகள் சிலவற்றை கூறு. சொல்லுங்க, பால் தரும் விலங்குகள் எதெல்லாம்? வெரி குட். பசு, வெள்ளாடு, செம்மறியாடு, எருமை, காட்டெருமை, ஒட்டகம், கழுதை, குதிரை, கலைமான், கடைமான். Very good. பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் யாவை? சொல்லுங்க. எஸ், தண்ணீர், சர்க்கரை, கொழுப்பு, தாது உப்புக்கள், புரதம், வைட்டமின்கள். Okay, very good. பாலிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் யாவை? சொல்லுங்க, பாலிலிருந்து என்னென்ன கிடைக்குது? Very good. தயிர், மோர், வெண்ணெய், நெய், பாலாடை கட்டி, பன்னீர். Very good. பாலின் பயன்கள் என்னென்ன சொல்லுங்க? பாலின் பயன்கள் ஆறு பயன்கள், அப்படித்தானே? சொல்லுங்க. Very good. குழந்தைகளுக்கு முதன்மை உணவாக பயன்படுத்தப்படுகிறது. முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உகந்த பானம். தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்ற பொருட்கள் தயாரிக்க பயன்படுது. Very good. பாலாடை கட்டி மற்றும் பன்னீர் தயாரிக்க பயன்படுது. ஐஸ்கிரீம் மற்றும் சாக்லேட் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுகிறது. விழாக்கள் மற்றும் சடங்குகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஓகே, அடுத்த வினா, பால் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன சொல்லுங்க? உடலில் உள்ள எலும்புகள் மற்றும் பற்கள் வலுப்பெறுகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்கிறது. இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதை குறைக்கிறது. உடலுக்கு ஆற்றலை தருகிறது. இந்த பாடப்பகுதியில் பால் பற்றி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே பாலை வேண்டான்னு சொல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுவீங்கன்னு நம்புகிறேன். அப்படித்தானே குழந்தைகளே? மீண்டும் அடுத்த பாடப்பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.